Welcome to my channel Hajju's Cooking and Gardening. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மாடியில் எந்த அளவுக்கு செடிங்கள்லாம் வளர்ந்துருக்கு, அதே மாதிரி புது செடிங்கள்லாம் என்னென்னலாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எல்லாமே டீட்டெயில்டாக எங்கள் அப்பா சொல்லுவாங்க. உங்களோட சேர்ந்து நானும் பார்க்குறேன். ஏன்னா நான் மாடிக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வாங்க என்னென்ன செடி வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாமா?
இது பாருங்கள், சிகப்பு முளைக்கீரை. இது எவ்வளோ எவ்வளோ அடர்த்தியாக முளைச்சிருக்கு பாருங்கள். இன்னும் உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நிறையா இருக்குது. இது நல்லா நமக்கு இதுக்கு ஒரு ட்ரிப்பு நம்ம வந்து இது கொடுத்துருக்குறோம், முட்டை கரைசல் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து நல்லா செழிப்பாக இருக்குது. அந்த மாதிரி அப்படியே பாருங்கள், பக்கத்தில் இது வந்து அரைக்கீரை பூ வந்துருச்சு. இன்றைக்கி அதை அறுவடை பண்ண போகிறோம் இன்றைக்கி நம்ம. அதே மாதிரி இந்த வெண்டைக்காய்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. காலையில் நாங்கள் வெண்டைக்காய் பறிச்சுட்டு போயிட்டேன். இருந்தாலும் இன்னும் வெண்டைக்காய் இருக்குது. நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள் வெண்டைக்காய் செடி. பாருங்கள், இது கத்திரிக்காய் செடி. இதில் இடம் இல்லாமல் ரெண்டு கடை ஒன்றா ஊனிட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்திருக்குது. ஆனால் அந்தளவுக்கு செழிப்பாக இல்லை. இதை ஒன்று பிடுங்கிட்டலான்னு பார்க்குறேன். அதான் பார்த்துருவோம், பிடுங்கிடுவோம் அடுத்த ட்ரிப் வரும்போது. இது பாருங்கள், இது பாவக்காய் செடி. இப்போ மிரி பாவக்காய். இதை நம்ம இப்போ கயிறு கட்டி நம்ம பந்தல் மாதிரி அப்படியே ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கோம் சைடில். அது உள்ளே வந்து ஒரு கத்திரிக்காய் செடி ஒன்று இருக்குது. அதில் அதுலேயும் பாருங்கள், ரெண்டு காய் இருக்குது, 2-3 காய் இருக்குது ஒரு செடியில். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திரும்ப இது வந்து முளைக்கீரை பச்சை. நம்ம அங்கே சிவப்பு கீரை பார்த்தோம், இது பச்சை கீரை. இது பாருங்கள் எப்படி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் பெரிய தொட்டி, மண் நிறையா இருக்குது. அதில் வந்து பத்தாததுக்கு நம்ம 18க்கு 18 குறை பேக்கில் வச்சுருக்கோம், அதை போட்டிருக்கோம்.
பார்க்கவே பச்சை பசேல்னு இருக்கு.
அதனால் நல்லா இதாக இருக்குது, நல்லா வளர்ந்துருக்கு. இதுக்கும் நம்ம ஒரு ட்ரிப்பு முட்டை கரைசல் கொடுத்துருக்கோம்.
இவனை சொல்லு.
இது பாருங்கள், இது அவரை. ஆனால் கொடி அவரை தான். ஆனால் பாருங்கள், இது வரும்போதே இப்படி தான் வந்துச்சு இந்த செடி மஞ்சளாகவே. நானும் எவ்வளோ இது பண்ணி பார்த்தேன், இன்னும் அப்படி தான் இருக்குது. இந்த நம்ம ஒரு ட்ரிப்பு அந்த முட்டை கரைசலும் பஞ்சகாவியாவும் கொடுத்து பார்க்கணும். அப்படி சரியாக வரலன்னா இந்த செடியை எடுத்துடணும். இல்லைன்னா எல்லா செடியும் வீணாக போயிடும். இது பாருங்கள், ஏற்கனவே நம்ம ஒரு போட்ட இது கத்திரிக்காய் செடி தான். நம்ம இதில் நிறையா ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இதில் நேற்று கூட நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கிறோம் நம்ம. அப்படியும் காய் இருக்குது பாருங்கள், அதில் எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு காய் இருக்குது எல்லாத்துலேயும். அப்படியே பாருங்கள், இது 3 நாள் ஆச்சு இது ஊனி. கத்திரிக்காய் செடி தான். அதாவது இது பிளாக் பியூட்டி. இது 3 நாள் தான் ஊனி இருக்குது. ஓரளவுக்கு வாடாமல் இந்த இதாகிடுச்சு. நம்ம பொழைச்சிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இதில் நிறைய திரும்பவும் அரைக்கீரை பாருங்கள். இந்த பருப்பு கீரை, பருப்பு கீரை நம்ம எல்லா இடத்துலையும் முளைச்சிக்கிட்டு இருக்குது அது பாட்டுக்கு. இங்கே 2 பாவக்காய் வந்து நம்ம அதே மிரி பாவக்காய் தான். இதில் 2 கொடி ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே ஒரு இது இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். பாவக்காய் கூட அதில் இருக்குது அப்படியே. அதே மாதிரி நம்மள்ட்ட இருக்கிறதுல இந்த கோவக்காய் ஏகப்பட்ட நம்ம அறுவடை கொடுத்துருச்சு. இருந்தாலும் இந்த கோவக்காய் பார்த்தீங்கன்னா இன்னும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் ஒன்றும் சாவலாம் இல்லை. நம்ம இதை கட்டிங் முறையில் இன்னொரு ட்ரிப் எடுத்து வேணால் இந்த நம்ம இதை எடுத்து கட்டிங் பண்ணி இது பாருங்கள். இதில் மல்லி பாருங்கள், எவ்வளோ மட்டும் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது நம்ம தினம் காலையில் வந்து நான் இந்த பூவை பறிச்சுட்டு போயிடுவேன். இந்த மொட்டு இருக்குது இப்போது. நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா மொட்டை மலர்ந்து போய் நல்லா இதாக இருக்கும். இப்போ இது மொட்டாக இருக்குது. இப்போது அப்படியே பார்த்தீங்கன்னா இது செடி அவரை நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அது கொடி அவரை போல் இருக்குது. இதுவும் அவரைக்காய் நல்லா செழிப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. அது இலை வந்து இது மாதிரி நம்ம இது மாதிரி இருக்குது. இதை பார்க்கணும், இதுக்கு இந்த மருந்து அடிக்கணும். இதுக்கெல்லாம் இன்னும் முட்டை காய்ச்சல் கொடுக்கல. ஒரு ட்ரிப் முட்டை காய்ச்சல் கொடுத்தா தெரியும் எப்படி இருக்குன்னு நிலமை இருந்துன்னு சொல்லி. இதில் ஒரு தண்டுக்கீரை ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் அப்படியே இந்த இது பச்சை தண்டுக்கீரை நல்லா வளர்ந்துருக்கு. இது அப்படியே விட்டா நல்லா பெருசாக வளரும். இருந்தாலும் நமக்கு அது யூஸ் இல்லை. நம்ம அதனால் இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். இப்போது இந்த செடி தன்னால் முளைச்சது தான். நான் நம்ம விதை போட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் தானாக முளைச்ச செடியாக இருக்கும் போல இருக்குது. இது வந்து நம்ம மஸ்குமிலான். இது நான் சுரக்காய் நினச்சேன், ஆனால் அது மஸ்குமிலானாக தெரியுது. இப்போது அந்த காய் மாதிரி வந்திருக்கு. இதை பார்த்தா அப்படி தெரியுது. இது இன்னும் பெருசானால் தான் தெரியும் என்ன சூழ்நிலை அப்படிங்கிறது. நமக்கு இது இப்போ முதல் அனுபவம் தான். ஆனால் இது என்ன செடின்னு நமக்கு இன்னும் சொல்ல தெரியல. பார்த்தா தான் தெரியும். காய் வந்ததுக்கப்புறம் தெரியும். இது பாருங்கள், அது இப்போ பச்சை மிளகா இதில் நிறையா காய் நம்ம அறுவடை பண்ணிட்டோம். இருந்தாலும் மேலே வந்து இலை சுருட்டல் வந்திருக்கு. இந்த இலை சுருட்டலுக்கு நம்ம வந்து இப்போது மீன் அமிலமும் நம்ம இதுவும் கொடுக்கணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கு. இன்றைக்கெல்லாம் நாளைக்கு நம்ம கொடுத்துடணும். அதை இன்றைக்கி காலையில் தான் நம்ம அதுக்கு வந்து மோர் கரைசல் கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா புது துளிர் வந்துக்கிட்டு இருக்குது இதில். அதனால் கட் பண்ணிடலான்னு பார்த்தேன். ஆனால் புது துளிர் வருது. புது துளிர் நல்லா தான் வருது பாருங்கள் அப்படியே. அதனால் இதுக்கு நம்ம பஞ்சகாவியா அந்த மீன் அமிலம் இந்த முட்டை கரைசல்லாம் கொடுத்தா அதை காப்பாற்றி கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி கொடுக்கணும். இது பாருங்கள், இது சகப்பு தண்டுக்கீரை. அது விதை கொஞ்சம் நிறையா போட்டோம். ஆனால் அது தண்டுக்கீரை தான். இது நம்ம தண்டாக எடுத்து சாப்பிட போகிறதில்ல, அதனால் நம்ம கீரைக்கு தான் சாப்பிடுவோம். அதனால் இதை நம்ம ஒரு 1 2 எடுத்து தனியாக பிடிங்கி ஒரு இதில் ஒரு பேக்கில் போட்டோம்னா அது நல்லா தண்டுக்கீரை மாதிரி வளர்ந்துடும். அது 1 2 எடுத்து பிடிங்கி வச்சுக்கலாம். மித்தெல்லாம் நம்ம எடுத்து சமையல் பண்ணிக்கலாம். அங்கே காட்டின மாதிரி இதுவும் சுரக்கான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா அதே தான், அதே நிலமை தான். அந்த மேலே வந்தால் தான் தெரியும். ஆனால் பூ வந்து இது மாதிரி தான் இருக்குது. இதை நம்ம ஸ்கேன் பண்ணி தான் பார்க்கணும். இது பார்த்திங்கன்னா செடி காராமணி. அது நம்ம ஃப்ரிட்ஜ் தொட்டில் தான் வச்சுருக்கோம். செடி காராமணி அதுதான் முத முத நம்ம போட்டிருக்கோம் இந்த வருஷம். இது வரைக்கும் நம்ம போட்டதில்லை. அவரைக்காயெல்லாம் போட்டிருக்கோம், நம்ம எடுத்துருக்கோம். ஆனால் செடி இது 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 அப்படி தான். அதே மாதிரி இது வந்து செடி அவரை.
இது பாருங்க, இது வந்து ரெண்டாவது போட்டிருக்க வெண்டைக்காய். இது இப்போ அதை வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதில் இருக்கிற சாரணக்கீரையெல்லாம் நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் பிடுங்கி போட்டுடணும். இல்லைன்னா இதோட சத்துலாம் வந்து செடிக்கு போகாது, இதுக்கு தான் போகும், கீரைக்கு தான் போகும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதுவும் வந்து அவரைக்காய் தான். அந்த அவரைக்காய் செடி இதில் தொட்டிலேயே நம்ம கீரை விதைச்சிருந்தோம். அதனால் அந்த கீரை நல்லா வந்திருக்குது. இதுவும் பச்சை முளைக்கீரை. இந்த பாருங்க, இது வந்து போன வருஷம் போட்ட வெண்டைக்காய். ஆனால் வந்து வெண்டைக்காய் செடியே காய்ஞ்சி போச்சு, நான் வெட்டி விட்டேன். வெட்டி விட்டு பார்த்தீங்கன்னா 3 கிளை வந்துருந்துச்சு. இந்த 3 கிளையிலையும் பாருங்கள் இப்போ காய் வச்சுருக்கு. அதே மாதிரி இந்த கத்திரிக்காய்ச்சும் இது வந்து 1.5 வருஷம் ஆக போகுது. ஆனால் காய் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இதை நானும் விட்டுற, அது எடுத்துடணும்னு பார்க்குறேன். ஆனால் அதை நான் எடுக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் அது ஒரு காயில் காய் வந்துடுது. சரி, காய் இருக்க என்ன பண்ணுன்னு பார்த்தா இது பண்ணிட்டு இருக்கு. இதில் ஏற்கனவே நேற்றுக்கு வந்து ஒரு 3 கத்திரிக்காய் வெட்டிட்டு பறிச்சுட்டு போயிட்டேன். இன்னொரு கத்திரிக்காய் இருக்குது. அநேகமாக இதை வந்து இன்னும் 2 கத்திரிக்காய் இருக்குது. பாருங்கள், இது செடி முருங்கை. செடி முருங்கையில் ஒரு 3 முருங்கைக்காய் வந்துருந்துச்சுங்க. இந்த 3 முருங்கைக்காயில் 2 முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பூச்சின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு பூச்சி ஒன்று அடித்து அந்த இதை வந்து அப்படியே பிசுன்னு பிசுனாக வந்துருச்சு. அதனால் ரெண்டு முருங்கைக்காயை நான் வெட்டிட்டேன். அந்த ஒரு முருங்கைக்காய் பெருசாக இருக்குது. அதுக்கு பக்கத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 பிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இது செடி முருங்கை. இது வந்து ஒரு வருஷம் ஆகுது வச்சு. அதனால் பாருங்கள், நல்லா செழிப்பாக தான் இருக்குது. இன்னும் பூ இருக்குது நிறையா. அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து நம்ம ட்ரம்மில் வச்சுருக்குறோம். இதை வந்து நம்ம கிளை வச்சது. இதுவும் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதில் உள்ளே வந்து ஒரு விரிப்பாவக்காய் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இது செத்து போணுச்சு, செத்துருன்னு நினச்சேன். திரும்பி வந்து இந்த மழை பெஞ்சோடனே திரும்பி முளைச்சி வந்து இப்போ அது காய் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போதைக்கு இதில் தான் காய் எடுத்து விட்ருக்கோம் நம்ம. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப், 3 நாளைக்கு ஒரு ட்ரிப், ஒரு 10 காய் வருது அதில். அதனால் அதை விட்டுவிட்ருக்கோம். நிறையா வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாதனால நிறையா பழுத்து போகுது இந்த கத்திரிக்காய். இது பாவக்காய் பார்த்தீங்கன்னா சிவப்பானதுக்கப்புறம் நல்லா தெரியுது, பச்சை இருக்கும்போது தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி பாருங்கள், இந்த அகத்திக்கீரையை வந்து நம்ம மேலே டாப்பில் வந்து கட் பண்ணி விட்ருக்கோம். அது பார்த்தீங்கன்னா சைடில் கிளை வந்துருக்கு பாருங்கள், எவ்வளோ கிளை வந்துருக்கு பாருங்கள். இது நல்லா செழிப்பாக வந்திருக்கு. இதுவும் செடி முருங்கை தாங்க. ஆனால் வந்து இது நிழலில் இருக்கிறதுனால வரலையா என்னன்னு தெரியல. இதுலேயும் பூலாம் பூத்துருந்துச்சு. ஆனால் இது 2 செடி ஒரு இதில் இருக்குது. ஆனால் இன்னும் அது இப்போ காயெல்லாம் வைக்கல. அதே மாதிரி அடுத்த வருஷம் வேறு இதில் மாற்றி பெரிய மரத்தில் மாற்றி வச்சா அது வருமானு பார்க்கணும். இது பாருங்கள், இது கத்திரிக்காய், இது தக்காளி. இந்த தக்காளியை வந்து நம்ம இப்போ 3 நாள் தான் ஆச்சு. இந்த கத்திரிக்காய் நட்டப்போ தான் இதையும் நட்டிருக்கோம். இன்னும் வந்து விதை விதைச்சோடு இன்னும் இருக்குது அப்படியே கத்திரிக்காயெல்லாம், கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் இருக்குது இன்னும். இது பார்த்திங்கன்னா நம்ம குடமிளகா.
இது நம்ம ட்ரேயில் தான் போட்டோம். ட்ரேயில் போட்டு வச்சா ட்ரே வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நம்ம ட்ரேயில் வந்து அதெல்லாம் திரும்ப அப்படியே அந்த மண்ணோடு எடுத்து எடுத்து அப்படியே இதில் வச்சுருக்கேன். அது அப்படியே 4 செடி 5 செடி ஒன்றா ஒன்றா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதை திரும்பி பிடிங்கி நம்ம வந்து நடணும், அதுக்காக வச்சுருக்கோம் அதை. இது பாருங்கள், கத்திரிக்காய் அவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். அதை வந்து சும்மா ஊனி வச்சுருக்கிறது தான், இன்னும் ஊனில் நம்ம இது பண்ணல. இது அடுத்து நம்ம இது பண்ணணும். இதுக்கு தொட்டி ரெடி பண்ணணும். தொட்டி ரெடி பண்ணி அதை மண் கலவை போட்டு இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். இதை பாருங்க, இது ஒத்த செம்பருத்தி. இதில் தினம் ஒரு 3-4 பூ பூத்துருதுங்க. இது நம்ம என்ன இந்த நீங்களாம் மற்றவங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க, நம்ம வீட்டில் அதை யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் அதை நான் பறித்து பறித்து திரும்பி நம்ம
உரமாக்கிறது.
உரமாக தான் போடுறோம். நம்ம பழைய குப்பையில் போட்டு நம்ம அதை உரமாக்கிக்கிறோம், வேறு ஒன்றும் இது இல்லை. கொத்தவரங்காய் செடி இது பாருங்கள். இது கொத்தவரங்காய் செடி. அந்த சின்ன செடியிலே பாருங்கள் பூ வந்துருச்சு. அதை காட்டியும் இது ஆன்லைனில் வாங்கின விதை இது. அது மாதிரி இதில் மாதிரி 3 செடி இருக்குது. 3 செடியிலையுமே பூ வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான்.
இது சப்ஜா விதை மறுபடியும் காய்ச்சிருக்கு போல. சப்ஜா விதை
ஆமாம், திருநீற்று பச்சை இது. இது ஏற்கனவே எல்லாம் காஞ்சி போச்சு. திருநீற்று பச்சை அந்த சப்ஜா வரைக்காக எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இன்னும் சரி பண்ணி எடுத்து வைக்கணும்.
வழக்கம் போல் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்காரு.
இது பாருங்க, சின்ன பச்சை மிளகா செடி தான். அது வந்து நம்ம இதில் தான் வச்சுருக்கோம். அது தொட்டியில் வச்சுருக்கோம். அதில் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். இது வந்து நம்ம பெயிண்ட் டப்பாவில் வச்சுருக்கோம். சின்ன செடியாக இருந்தாலும் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். அதே மாதிரி இது வந்து 20 லிட்டரு தண்ணி கேனில் இருக்குது. அதுவும் நல்லா காய்ச்சிருக்கு.
அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.